அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ வக்ர குரு, குரு வக்ரமாக போகிறார். இந்த குரு யார் யாருக்கெல்லாம் வளர்ச்சிகளையும் யார் யாருக்கெல்லாம் பிரச்சனைகள், that is வம்புகளையும் கொடுக்க போகிறார் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ குரு பகவான் ரிஷப லக்னம், ரிஷப ராசியில் பிரவேசம் பண்ணிகிட்ருக்கார். ரிஷப ராசியில் பிரவேசம் பண்ணுறப்ப அது பகை வீடு. அதை ஒரு சின்ன கருத்தில் எடுத்துக்கணும். அவர் அன்னீசியாக தான் இருப்பார். அதோட வக்ரம் வேற பெற போகிறார். நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், ஒரு வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வக்ர குருவின் அந்த பலன்கள் கண்டிப்பாக எல்லோரும் கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்துக்கணும். இது கோச்சார ரீதியான பலன்களாக இரு இருந்தாலும் இருபத்தஞ்சி சதவீதம் அது உங்களுக்கு இம்பேக்டை ஏற்படுத்தும். உங்கள் மனநிலை, அதற்கேற்ற சூழல், இதெல்லாம் நடக்கும் இருக்கும். அதை நீங்கள் உணர்ந்து கொள்ளும் பொழுது ஈஸியாக எதிர்நோக்குவீங்க. இந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்குது அப்படின்னா நம்ம ஈஸியாக அதை கடந்து போக முடியும் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டா. அதே பள்ளம் இருக்குன்னு தெரியாமல் நம்ம வேகமாக நடக்கிறப்ப இல்லை வண்டியில் போகிறப்ப தடார்னு எதிர்பாராத விளைவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கோச்சார ரீதியான அந்த பலன்களையும் ஜஸ்ட் லைக் that எடுத்துக்கக்கூடாது. கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி சதவீதத்திற்கு மேல் அது பலனை அளிக்கும். ஸோ அது கிட்டத்தட்ட thirty five percent mark pass mark அப்படின்னாக்க இது ஒரு டென் பர்சன்ட் தான் குறைவு. அதை பார்த்துக்கணும். இப்போ குரு பகவான் வருகிற ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒரு மதியம் வாக்கில் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே வக்ரகதியில் பிரவேசம் பண்ண போகிறார். வக்ரகதியில் பயணிக்க போகிறார். எது வரைக்கும் அவர் வக்ரகதியில் இருப்பார் அப்படின்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும். ஸோ ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பித்து நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே அவர் வக்ரகதியில் கிட்டத்தட்ட ஒரு four months something, four and half months போல் அவர் வந்து வக்ரத்தில் பயணிக்க போகிறார். குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் அவர் யார் நல்லவனா கெட்டவனாங்கிறத பொறுத்து வளர்ச்சியையோ அல்லது வம்புகளையோ கொடுப்பார். இப்போ கெட்டவங்களா இந்த வக்ரம் வர்றப்ப ஒரு குடிகாரரை போல் நினைத்ததுக்கு மாறாக நடக்கும் அப்படின்லாம் நான் வந்து பலன் சொல்லியிருப்பேன் பல வீடியோஸில். இப்போ யாருக்கெல்லாம் எந்த ராசிக்கெல்லாம் குரு பகவான் ஆகாதவனோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பயம் குழப்பம் இருந்தாலும் இறுதி வெற்றி நன்மைகள் கிடைக்கும், வளர்ச்சிகள் கிடைக்கும். அதாவது குரு ஆகாத ராசிகளுக்கு வளர்ச்சியை கொடுப்பார்.
குரு ரொம்ப நட்பாக உள்ள அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய குருவாக இருக்கக்கூடிய அந்த குரு வந்து நன்மை செய்யக்கூடிய அந்த ராசிகளுக்கு வம்புகளை கொடுப்பார். ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடியாடுற போல் பிஹேவ் பண்ண வைக்கணும்னு சொன்னதை திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன். ஏன்னா மனசில் வச்சுக்கணும். கொஞ்சம் நீங்கள் அதை உணரணுங்க. சில முக்கியமான விஷயங்கள் நான் வந்து ரிப்பீட் பண்ணுவேன், அதை ஒரு குற்றம் குறையாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அப்புறம் நானும் அப்படியே ரெடிமேடாக எழுதி வச்சுட்டு அப்படியே படிக்கிற ஆள் கிடையாது, கட கட கடன்னு போகிறதுக்கு. இங்கே உள்ள என்ன சொல்கிறார் அவர், நான் எல்லாரையும் சொல்லுவேன், Astro Mind therapy அன்புள்ளங்களை மெடிடேட் பண்ணுங்க. வெளியில் உள்ள ஆள் சுமாரான ஆள் தான். இப்போ ஒரு இப்போ நான் அந்த டாக்டர் அருட்குடந்தை ஆறு கணேசனுங்கிற ஆள் சுமாரான ஆள். பட் உள்ளே இருக்கிற கணேசன் சூப்பர் ஸ்டார். அவர் சொல்கிறது அப்படியே நடக்கும், கரெக்டாக இருக்கும். இதே போல் தான் உங்களுக்கும். நீங்களும் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா என்னுள் இருக்க அதே பவர் தான் உங்கள்கிட்டையும் இருக்குது. அதனால் பலன்களை நீங்கள் எடுத்துக்கோ எடுத்துக்கொள்ளும் பொழுது அப்படியே பெரிய தப்பாகவோ இல்லை ரொம்ப ஓவராக பயப்படுறது, தப்பாக எடுக்கிறது, இல்லை ஓவர் பூஸ்ட் ஆகிறது ரெண்டுமே வேணாம். தசாபுத்தியை பொறுத்து தான் அது ஃபுல்லாக தீர்மானிக்க முடியும். அது ஒரு ஈச் அண்ட் எவ்ரி இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்புக்கு எஃபெக்ட் இருக்கும். அதுதான் பிரதானம். உங்களுடைய பிறப்பு ஜ அந்த நேரத்தின் அடிப்படையில் கணிக்கப்பட்ட அந்த பிறப்பு ஜாதகம் தான் ப்ரிடாமினண்ட்டாக வேலை பார்க்கும். அதில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள் அதுதான் ப்ரிடாமினண்ட்டாக வேலை பார்க்கும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதனால தான் எழுபத்தஞ்சி சதவீதம்ங்கிற. பட் இதை ஏன் சார் சொல்கிறீங்க எழுபத்தஞ்சி சதவீதம் அதுன்னா இதை விட்டுடலாமே, இது விட முடியாது. பாஸ் மார்க்கு தேர்ட்டி ஃபைவ்னா டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் வருது பார் பாருங்கள். அதை மனசில் வச்சுக்கணும். அண்ட் அதற்கேற்ற சூழல் வரும். வெற்றி தோல்விங்கிறது தசாபுத்தியை பொறுத்து க முடிவு இருக்கும். பட் இந்த பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி குழப்பங்கள், இந்த மாதிரி சூழல், உள்ளேயும் வெளியேயும் அந்த மாதிரி மாற்றங்கள் சூழல்கள் இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது ஈஸியாக அவன் அருளால் கடந்து போக முடியும். அதுவும் Astro Mind therapy அன்புள்ளங்கள் திரும்ப திரும்ப நான் ஜெப தியானம்னு அது தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி சொல்லிகிட்டே தான் இருப்பேன். அது சொல் அப்படி சொல்லியும் செய்யமா செய்யாத மக்கள் தான் நிறைய இருக்காங்க. இல்லை பாதியிலேயே விட்டுடுறது நல்லது நடந்த பிறகு. அப்படி பண்ணக்கூடாது. மெடிடேட் பண்ணுறப்ப அந்த சமநிலையில் இருப்பீங்க. நான் சொல்லக்கூடிய அந்த அறிவுறுத்தல்கள் அந்த பலன்களையும் பார்க்குறப்ப அப்படியே ச சமநிலை கெடாது. ஒரு நெகட்டிவாக வந்தால் கூட ஓவராக உண உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப பயப்படுறதோ, ரொம்ப நல்லது நடக்கிறப்ப ஒவ்வொரு கூத்தாடுறதோ இருக்காது. அது அப்படி தான் சொன்னார், இந்த மாதிரி இருக்கும், அந்த இந்த பீரியடு வரைக்கும் இருக்கும், அப்புறம் அப்படி அப்படின்னு ஒரு நிதானம் வந்துடும். தயவுசெய்து இதை வந்து அப்படியே கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஒரு பார்ட்டுனா, மெடிடேஷனுங்கிறது செகண்ட் பார்ட். ரெண்டும் பண்ணணும். ரெண்டும் பண்ணுறவங்களுக்கு தான் அது உணரும். இல்லாட்டி நான்கிற தன்மையில் ஈகோவாக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது அப்படியே ஜஸ்ட் லைக் that இருக்கும். பட் அதை மாதிரி இரண்டையும், that is meditation as well as என்னுடைய அறிவுறுத்தல்களை அப்படி பார்த்து இணைத்து செயல்படக்கூடியவங்க மிகப்பெரிய வெற்றிகளை அடைகிறார்கள். அவர்களுடைய தசாபுத்தி கொஞ்சம் கூட குறைச்சிருந்தாலும் இப்படி வந்துச்சு சார், அதை அப்படி சரி பண்ணிட்டேன், நீங்கள் உண்மையிலேயே அந்த உங்கள் அறிவுறுத்தல் ஆயிரம் பங்கு தௌ சில கமெண்ட்ஸ்லேயே பார்த்துருக்கலாம். ஒரு கிட்டத்தட்ட டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் கமெண்ட்ஸ் வந்து நெகட்டிவாக திட்டுற மாதிரி ஈகோயிஸ்டிக்காக போட்டால் கூட இப்போ seventy seventy five percent of comments பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக அவங்களுடைய உள்ளார்ந்து சொல்லியிருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னாலே நீங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். அப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் நான் பலன் சொல்கிறப்ப அந்த லக்னத்தையும் கம்பேர் பண்ணிக்கணும். நீங்கள் இந்த ராசியில் பிறந்திருக்கீங்கன்னா அதை ஒண்டி எடுத்துக்க வேண்டாம், அந்த லக்னத்துக்கான பலன்களையும் பார்த்து பேலன்ஸ் பண்ணணும். அதுதான் சார் கன்ஃபியூஸ் ஆகுது, எதை எடுத்துக்கிறதுன்னு தெரில. மெடிடேட் பண்ணால் உள்ளே இருக்கிற அந்த சூப்பர் ஸ்டார் சொல்லுவார், அப்போ சூப்பராக இருக்கும். இப்போது சிம்ம லக்னம் அண்ட் சிம்மராசி அன்புள்ளங்களுக்கு இந்த குரு பகவான் வக்ரம் பெறதால என்னென்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம லக்னம் அண்ட் சிம்மராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது நினைத்து பார்க்காத நல்ல மாற்றம் வர வாய்ப்பு அப்படிங்கிற. மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன், நினைத்து பார்க்காத நல்ல மாற்றம் வர வாய்ப்பு. இப்போ நல்ல ஒரு சேஞ்சஸ் வரப்போது, நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத இல்லை நினச்சி பார்க்காத ஒரு நல்ல மாற்றம். அப்போ கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது இந்த குரு பகவான். அவன் பத்தாம் இடத்துல இருக்கிறது, அது அந்த அளவுக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது பெரிய அளவுக்கு நன்மைகளை செய்யாது. கோச்சார ரீதியாக அது தவறு, நெகட்டிவான பலன்களை கொடுக்கும், பெரிய நன்மை கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்ததிபதியாக வரார். ஐந்து எட்டு குடையவன் பத்தில் இருக்கிறப்ப மாற்றங்கள் வரும். ஆனால் அது நல்ல மாற்றங்களாக, யோக மாற்றங்களாக வரும். ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதி பத்தில் இருக்கிறது, அது ஒரு கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது சிறப்பு. புத்தியும் செயல்பாடும் பக்காவாக இருக்கும். நினச்சதை முடிப்பவன்னு சொல்லணும். அதற்கு ஒரு நாளில் ஒரு கோள் இருந்துச்சு அப்படின்னாக்கா நினைத்ததை முடிப்பவன்னே அவருக்கு பட்டம் கொடுக்கணும். என்ன இந்த வக்ரம் பெற்று போயிருக்கிறதால கொஞ்சம் புத்தியில் ஒரு குழப்பம், தடுமாற்றம், பயப்படுற விஷயம் நல்லபடியாகவும், பயப்படாத விஷயம் இதில் என்ன ஆக போகுதுன்னு செய்கிறது பயப்படுற மாதிரி சிக்கலை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதை கவனத்தில் வச்சுக்கணும். எதற்காக இப்படி நினைத்து பார்க்காத நல்ல மாற்றம் வர வாய்ப்புன்னு சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஐந்து ஒன்பது கூடிய அந்த பூர்வ புண்ணியாதிபதி பூர்வ பாக்கியாதிபதி இருவரும் பத்து பதினொன்றில் இருக்கார். ஐந்தாம் இடத்ததிபதி பத்தில், ஒன்பதாம் இடத்ததிபதி பதினொன்றில். ஸோ ஆட்டோமேட்டிக்காக காரிய வெற்றி, அதன் மூலம் பெரிய அளவுக்கு லாபம், நன்மைகள் இது கண்டிப்பாக நடக்கும். அந்த வக்ரம் பெற்ற கோள் இருக்கிறது. அடுத்து கண்டகச்சனியாக சனி பகவான் அவரும் அந்த கண்டகச்சனிக்கான பிரச்சனைகளுக்கு கொஞ்சம் லீவு கொடுத்துருக்கார். அவரும் வக்ரம் பெற்றிருக்கார். அதனால் மற்றவங்களை ஸ்டடி பண்ண முடியாது. பயந்துக்கிட்டே செய்கிற விஷயம் நல்லபடியாக முடியும். ஏன்னா ஐந்து ஒன்பது வலுக்குது. லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த சூரியனும் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார் நட்பு வீட்டில், பரவாயில்ல. ஆனால் ரெண்டில் கேது, எட்டில் ராகு இருக்கிறது சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்தும். உணர்ச்சி வசப்பட்டு பேசி எதேச்சியா எதேச்சியா வெடுக்குன்னு பேசிவிட்டேன் சார், கோவப்பட்டேன் சார், அதனால் முறிவு பிரிவுன்னு வந்துருச்சு. ஃபஸ்ட்டு ஓகேன்ன, அதுக்கப்புறம் பார்த்தா சரியில்லை, அதனால் நாட் ஓகேன்ட்டேன், அப்படியே மாற்றி பேசுறது, அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. இரண்டு பதினொன்று கூடையவனும் ஆட்சி உச்சமாக இருக்கிறார். தன லாபாதிபதியாக வரக்கூடியவர். இப்போ தன லாபங்கள் ஏற்படும். அண்டு லாபஸ்தானத்துலேயும் ஒன்பதாம் இடத்ததிபதி இருக்கிறார். அந்த பூர்வ பாக்கியம் உங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் பெருசாக செய்யாட்டியும் அந்த லாபம் தானாக வரும். பூர்வ பாக்கியம் வேலை பார்க்கும். அதனால தான் நான் அந்த கீழே கமெண்ட்ஸ்லலாம், சார் நான் மாத பலனில் நீங்கள் இப்படி சொல்லியிருக்கீங்க, இப்போ வக்ர பலனில் இப்படி சொல்கிறீங்க, எதை எடுத்துக்கிறதும்பாங்க. ஸோ சிம்ம லக்னத்துக்கு என்ன அந்த மாத அறிவுறுத்தல் கொடுத்துருப்பேன் அப்படின்னா, நினைத்தது முடிந்து வெற்றி அண்டு லாபம் வரும் நேரம்ட்ட. நினைத்ததை முடித்துன்னு சொல்லலை, நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த பூர்வ பாக்கியாதிபதி பதினொன்றில் இருக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக நினைத்தது முடியும், அந்த பூர்வ பாக்கியம் வந்திருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதியும் பத்தில் இருக்கார். ஸோ அது ஒத்து வரும். ஏதோ இந்த சிம்ம லக்னத்துக்கு ஒத்து வருது. சில இது வந்து மாறாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஆழ்ந்து பார்க்குறப்ப, சமநிலையில் பார்க்குறப்ப, நான் ஒவ்வொரு கோளும் என்ன மாதிரி உங்கள்கிட்ட ஒரு இன்டர்னலாக அந்த எண்ணங்கள் உணர்வுகளை ஏற்படுத்தும், எக்ஸ்டர்னலாக என்ன மாதிரி செயல்பாடுகளை சூழலை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்கிறத ஒரு மெடிடேஷன் மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அது புரியும். மேலோட்டமாக என்ன இவர் சொல்லிட போகிறாருன்னு அப்படியே ஈகோயிஸ்டிக்காக பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே என்ன இப்படி சொல்கிறாரு அப்படி சொல்கிறாருன்னு தோணும். அதை அது சரியாக புரிஞ்சிக்கணும். ஏன் அது மாதிரி சொல்கிறேன்னா, இந்த ஒன்பது அண்டு ஐந்து ரெண்டுமே பக்காவாக பத்து பதினொன்றில் உட்கார்றது சூப்பருங்க. அதனால தான் பக்காவாக இருக்கும். நினைத்து பார்க்க முடியாத நல்ல மாற்றம் வரும். நினைத்து பார்க்காத அப்படின்னு நீங்கள் எதிரே பார்த்துருப்ப எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. தானாக சூப்பரான வாய்ப்புகள் வரும். அண்டு அதன் மூலம் தன லாபங்களும் வரும். அண்டு மூன்று பத்து கூடைய அந்த சுக்கிரனும் அளிக்கிறார். முயற்சி தைரிய வீரிய ஸ்தானத்திற்குரியவன். அண்டு பத்தாம் இடத்ததிபதியான சுக்கிரனும் ஆட்சியாக இருப்பதால் உங்கள் முயற்சிகள் பலிதமாகும். பெரிய அளவுக்கு நன்மைகளாக வரும். அதன் மூலம் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். என்னதான் இருந்தாலும் நீங்கள் கண்டகச்சனியில் தான் இருக்கீங்க. அதை வச்சுக்கணும், ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் எல்லாம் நல்லா தான் இருக்குது, சூழல் நல்லா இருக்குது, எல்லாம் பயந்துட்டானோ அப்படி இப்படின்ட்டு நம்ம சொல்கிறத கேட்டு நம்மள்கிட்ட அடங்கி நடந்துருவானோ அப்படின்னு நினச்சிங்கன்னாக்க தப்பு. அப்படி நினச்சிங்கன்னா அவங்க மாறாக நடப்பாங்க. எங்கே லூசுப்பாலோ ஏதாவது பண்ணிட போகிறானோ, நான் அப்படி தான் பேசுவேன் கலோக்கியலாக. அதை சில பேர் சொல்கிறாங்க, உங்கள் இவர் வயசுக்கு ஏற்றபடி பேசலை அப்படி இப்படிங்கிறாங்க. உங்கள் மனசு தொடணுங்க. வயசு உடம்புக்கு தான், மனசுக்கு அல்ல. ஸோ அதனால் கண்டென்ட்டை அப்படி ஈ நீங்கள் உங்கள் ஈகோவை விட்டுட்டு பாருங்கள். ஸோ இப்போ இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அப்படி தான் குழப்புவார். இவன்லாம் பிரச்சனைன்னு நினைக்கிற ஆள் நல்லவனாக இருப்பான்ட்டம்பரு, இவன்லாம் இப்போ பிரச்சனை பண்ணல நம்மள்கிட்ட அடங்கி இருப்பான், நம்ம சொல்கிறத கேட்பான்னு நினச்சிட்டு அலட்சியமாக அவன்கிட்ட ஃபோர்ஸாக பிஹேவ் பண்ணுவீங்க, மாறாக செஞ்சிருவான். என்னையா அது கண்டகச்சனி மு கொஞ்சம் ஓரளவு லீவ் விட்டுருக்காரு அது இதுன்னாரு இப்படி ஆயிடுச்சுன்னு. அந்த ஈகோ இருக்கிறது தாங்க எல்லாத்துக்கும் பிரச்சனை. ஈகோவே இருக்கக்கூடாது. எல்லாம் அவன் செயல், நம்ம ஒன்றும் பெருசாக பெரட்டலை உருட்டலை அப்படின்னு நினச்சிக்கணும். அதுலேயும் குறிப்பாக நீங்கள் நினச்சிக்கணும். ஏன்னா சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். சூரியன்னாலே ஆணவம், அகங்காரம், அதிகாரம் வந்துடும். அந்த ஒரு தேஜஸ் இருக்கும். பொலைட்னஸ்ஸா, பொலைட்னஸ்னால் எங்கே விற்கிதுன்னு கேட்பீங்க. ஒரு கால் கிலோ வாங்கி சாப்பிட்லாமாம்பிங்க. ஏன்னா பொலைட்னஸ்னால் என்னன்னே தெரியாது. பேசுகிறப்பே ஒரு அதிகார தொனி வரும். ஏய் இங்கே வா, இதை செய், அதை கூட அன்பாக கேட்கலாம். ஹலோ இங்கே வாங்க ஒரு நிமிஷம், இதை கொஞ்சம் செய்ய முடியுமா அப்படின்னு ஒரு பணிவாக அன்பாக கேட்குறப்ப அது சூப்பராக இருக்கும். நிரந்தரமாக அவங்க நட்பாக இருப்பாங்க, தொண்டர்களாக இருப்பாங்க. அவனை போய் ஏய் ஓ இன்னும் விரட்டுனாங்க, அது நிரந்தரமாக இருக்காது. அப்போதைக்கு பயந்துட்டு செய்வான், அதுவும் ஒழுங்காக செய்யாமல் போயிடுவான், இல்லை பாதியிலேயே ஓடிடுவான். ஏன்னா இரண்டில் கேது இருக்கிறது அப்படி பேச வைக்கும். உங்களை அறியாமல் பேசுவீங்க. பேசக்கூடாது, வாய் அடக்கிக்கணும்னு சொன்னதெல்லாம் நாம இருக்குது சார். கண்டகச்சனியில் இருக்கேன், பத்தாம் இடத்துல குரு, மரியாதை அந்தஸ்து பதவி போயிடும், எல்லாம் தெரிஞ்சு அடக்கி தான் வச்சேன், என்னமோ எடுக்குன்னு பேசிட்டேன் பையன்.
மாற்றி செஞ்சிட்டீங்க அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு அந்த ரெண்டில் உள்ள கேது கொடுப்பார். ஏன்னா அது சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தும். எட்டில் உள்ள ராகுவும் அப்படிதான். புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாலாம் பயம் குழப்பம் வரலாம். அவங்க என்ன செய்வாங்களோ என்ன நடக்குமோன்னு ஒரு பீதி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அது அதில் கவனம் வச்சுக்கணும். ஐந்தாம் இடத்ததிபதி வக்ரம் பெறுறது அவங்க மனசில் புத்தியிலேயே அந்த குழப்பம் வரும், இது என்ன நடக்குமோ எப்படி நடக்குமோ அப்படின்னு. அதனால தான் நினைத்து பார்க்காத அப்படின்னு இந்த குரு வக்ர பயிற்சிக்கு பலனும் மாத அறிவுறுத்ததில்லை. நினைத்தது முடிந்து ஆட்டோமேட்டிக்காக முடியும். ஏன்னா அந்த பூர்வ பாக்கியம் பக்கவாக இருக்குது. நாலு ஒன்பது குடையவன் கேந்திராதிபதி கோணத்தில் இருக்கிறது அண்டு பதினொன்றில் இருக்கிறது, இதெல்லாம் சிறப்பு. ஸோ பூர்வ பாக்கியாதிபதி பதினொன்றில் இருக்கிறப்ப பூர்வ பாக்கியம் ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யும். நினைத்து பார்க்க முடியாத இல்லை தகுதிக்கு மீறிய இல்லாட்டி பேராசையான விஷயங்கள் அது கூட நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இரண்டாம் இடம் கெடுது, ஜாக்கிரதை. உங்களுக்கு யார் ஃபேவரபுளாக இருப்பா அப்படின்னாக்கா புதன் ஃபேவரபுள் தான். ஏன்னா தன லாபத்தை கண்டிப்பாக கொடுப்பார். சூரியன் பரவாயில்ல, ஆனால் ரெண்டில் இருக்கிறப்ப திமிரா பேசுவீங்க, கோவம் வரும், வெடுக்குன்னு பிகவ் பண்ணுவீங்க. அதை கேதுவும் செய்வார். சூரியனோட கேது இணையிறப்ப சூரியனோட பவர் அந்த நிழல் கிரகம் அப்படியே அதை சுவாகா பண்ணிடும், அபகரிச்சிடும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால் என்ன ஆகிடும், பேரை கெடுத்துக்கிற மாதிரி, தனத்தை கெடுத்துக்கிற மாதிரி, குடும்பத்தில் பிரச்சனை வர்ற மாதிரி இப்படிலாம் வரும். ஸோ அந்த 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 கோள்களில் அந்த சூழலை நீங்கள் சரியாக புரிஞ்சிட்டிங்கன்னா அந்த சுச்சுவேஷனில் கரெக்டாக இருப்பீங்க. இல்லாட்டி ஓவர் கான்ஃபிடென்ட்டில் மூணாம் இடத்ததிபதி ஆட்சின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, ஓவர் கான்ஃபிடென்ட்டில் என்ன நடக்குதுன்னு பொதுவுலேயே நீங்கள் வந்து ஸ்ட்ராங்கான ஆள், அதிகாரம் படைச்ச ஆள், திமிரு பிடிச்சவர். இப்போ மூணாம் இடத்ததிபதி முயற்சி தைரியத்திற்குரிய கோலம் நல்ல ஆட்சியாக இருக்கிறப்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டில் என்ன வருதுன்னு பார்த்துருவோண்டான்னு யாரையும் பகைத்து கொள்வது எவ்வளவு எவ்வளவு எண்ணிக்கைன்னு கிடையாது, குவாலிட்டி. உங்களை விட பெரிய ஆளாக இருந்தாலும் பகைச்சிக்கிற மாதிரிலாம் ஒரு இதை ஏற்படுத்திடுவீங்க. கவனம் தேவை. நம்ம எப்போதுமே ஆணவம் அகங்காரமாக ஈகோயிஸ்டிக்காக நான் செய்கிறேன்னு செய்கிறப்ப அதுக்கு வந்து பலன்கள் ஒரு என்ன சொல்கிறது, பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்து தான் வரும். அதில் வந்து நெகட்டிவ் அதிகமாகும், பாசிட்டிவ் குறையும். அதே இது கடவுள் மேலே பாரத்தை போட்டு நான்கிற தன்மையில் ஏதோ கடவுள் கொடுத்த வாய்ப்பு, கடவுள் போட்ட பிச்சை, நான் இதை செய்கிறேன்னு அப்படி இறங்கி செய்கிறப்ப பலன்கள் அபரிமிதமாக கிடைக்கும்.
அது ஏன்னா இது அது உங்களுடையது இல்லைன்னு முடிவு பண்ணிடுறீங்க. உங்களுடையதுன்னா தான் உங்கள் கெப்பாசிட்டிக்கு ஏற்றபடி பலன் கிடைக்கும். அது லிமிட்டட் தான், உங்கள் படிப்பு, திறமை எல்லாமே. ஸோ அப்படி சரண்டரிங் கான்செப்டில் சிம்ம லக்னம் அண்ட் சிம்மராசி அன்புள்ளங்கள் போயிட்டாதான் ஆட்டோமேட்டிக்காக அந்த பூர்வ பாக்கியம் கொடுக்குற லாபத்தை கெடுத்துக்காமல் இருப்பீங்க. இல்லாட்டி பேசி கெடுத்துருவீங்க, முறிவு பிரிவுன்னு ஏற்படுத்திடுவீங்க, சூழலை கெடுத்துருவீங்க, ஓவர் அதிகாரம் பண்ணி காலி பண்ணிடுவீங்க, ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ணி ஓவர் தைரியத்தில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்லாம் செஞ்சு சிக்கலை ஏற்படுத்திக்குவீங்க. அதில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக நல்லது நடக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிவிட்டு பெரிய அளவுக்கு பேசாமல் அப்படியே அமைதியாக ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக பேச்சே இருக்காமல் செயலில் காட்டலாம். அது கூட ரொம்ப சின்ன தடை வருதுன்னா அனுசரித்து போகணுன்ட்டனே. கண்டகச்செடி இருக்கிறப்ப திமிரா ஏ சைடா இல்லாட்டி போ, நான் வேறு ஆளை வச்சு பார்த்துக்கிறேன் அப்படி இப்படின்னா அப்போ ரொம்ப தடாலடியாக பண்ணக்கூடாது. அப்போ தேங்கி நிற்பீங்க, ஆள் கிடைக்காது. இப்போ தான் வேலைக்கு ஆள் கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்குமே. அதுலேயும் டெக்னிக்கலாக ஒரு அளவு திறமை வாய்ந்த ஆட்கள், ஸ்கில்டு பீப்புள் கிடைக்கிறது கஷ்டம். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அண்டு கீழே உள்ளவங்க மற்றவங்கள முறைச்சிக்கிறப்ப பெருசாக வந்து சக்ஸஸ் கிடைக்காது. அவங்கள என்கரேஜ் பண்ணி அவங்கள ரொம்ப அவங்களுக்கும் நல்லது. ஒரு ஷேர் கொடுக்குற மாதிரிலாம் இருந்தால் நிரந்தரமாக இருப்பாங்க, தீவிரமாக உழைப்பை போடுவாங்க. அப்படி அபரிமிதமான லாபம் நம்மளுக்கும் வரும். அவங்களுக்கும் சற்று பங்கு கொடுத்துட்டிங்கன்னா திருப்தியாக இருப்பாங்க. அவருக்கு அவ்வளோ லாபம் எடுத்துக்கிட்டாலும் நம்மளையும் மதிக்கிறாரா, நம்மளுக்கும் எக்ஸ்ட்ரா கொடுக்குறார், கூலியை விட எக்ஸ்ட்ரா கொடுத்தார் அப்படி இப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையை அந்த சிம்ம லக்னம் அண்ட் சிம்மராசி அன்புள்ளங்கள் ஏற்படுத்தினா உண்மையிலேயே நினைத்து பார்க்காத நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். பெரிய அளவுக்கு நன்மைகளை நன்மைகளும் லாபங்களும் உங்களை வந்தடையும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganeshan. நன்றி, வணக்கம்.